டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அப்துல் கலாமினுடைய முன்னாள் ஆலோசகராக இருந்த பொன்ராஜ் அவர்கள் நேற்றைய தினம் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான பத்திரிகையாளர்களை சந்தித்து ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். மிகுந்த அதிர்ச்சியாக இருக்கிறது. ஒரு சிப்பை EVM மிஷினில் வைத்தால் போதும், நாம் நினைக்கக்கூடிய ரிசல்ட்டை நாம் உருவாக்கிவிட முடியும் என்கிற பேரதிர்ச்சியை.
ஹேக்கிங் பண்ண முடியாதுன்றதை நாங்களும் ஒத்துக்கிறோம். ஹேக்கிங் பண்ண முடியாது. ஹேக்கிங்னா என்னது? நீங்கள் அங்கே உங்கள் மொபைல் ஃபோனை வச்சுக்கிட்டு இங்கே EVM வச்சுக்கிட்டு நீங்கள் அங்கேருந்து ஹேக்கிங் பண்ண முடியாது. Because it does not have a
Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். அப்துல் கலாமினுடைய முன்னாள் ஆலோசகராக இருந்த பொன்ராஜ் அவர்கள் நேற்றைய தினம் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான பத்திரிகையாளர்களை சந்தித்து ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். மிகுந்த அதிர்ச்சியாக இருக்கிறது. ஒரு சிப்பை EVM மிஷினில் வைத்தால் போதும், நாம் நினைக்கக்கூடிய ரிசல்ட்டை நாம் உருவாக்கிவிட முடியும் என்கிற பேரதிர்ச்சியை அவர் சொல்லியிருக்கிறார். முதலில் அவர் பேசிய வீடியோவை பாருங்கள்.
அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஹேக்கிங் பண்ண முடியாதுன்றதை நாங்களும் ஒத்துக்கிறோம். ஹேக்கிங் பண்ண முடியாது. ஹேக்கிங்னா என்னது? நீங்கள் அங்கே உங்கள் மொபைல் ஃபோனை வச்சுக்கிட்டு இங்கே EVM வச்சுக்கிட்டு நீங்கள் அங்கேருந்து ஹேக்கிங் பண்ண முடியாது. Because it does not have a internet module இல்லை, ப்ளூடூத் கிடையாது, சென்சார் கிடையாது. அதனால் நீங்கள் லாகின் பண்ணி ஹேக்கிங் பண்ண முடியாது. அப்போ ஹேக்கிங் பண்ண முடியாதுன்ற ஒற்றை வாதத்தை வைத்துக்கொண்டு இந்த எலெக்ஷன் கமிஷன் இது EVM cannot be ஹேக்டுன்னு இவங்க சொல்கிறாங்க. நாங்கள் சொல்கிறது அது கிடையாது, it can be ஹேட்ச்டுன்னு சொல்கிறோம். ஹேட்சிங் எப்போ பண்ண முடியும்? மெயின்டெனன்ஸ் இது மேனுஃபேக்சர் பண்ணி சிப்பில் சாஃப்ட்வேரை எழுதி அந்த சிப்பை வந்து மெஷினில் இன்டகிரேட் பண்ணும்போதும் நீங்கள் சாஃப்ட்வேரை இப்படி எழுதிட்டீங்கன்னா, இந்த இப்போ நாங்கள் டெமான்ஸ்ட்ரேட் பண்ண மாதிரி சாஃப்ட்வேர் எழுதிட்டீங்கன்னா EVM normal மோடில் நார்மலாக ஃபங்க்ஷன் பண்ணும், எந்த விதமான சேஞ்செல்லாம் ஃபங்க்ஷன் பண்ணும். சிம்பிள் லோடிங் டைமில் நீங்கள் சிக்னல் கொடுத்தீங்கன்னா இந்த சின்ன வெற்றி வரும்னா அந்த சின்ன வெற்றி வரும். இந்த எலெக்ஷன் கமிஷன் யூஸ் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேர் கோடை வெரிஃபை பண்ணுறதுக்கு ஒரு இண்டிபெண்ட் வெரிஃபிகேஷன் கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டி பார்த்து அது வந்து இன்டர்நேஷ்னல் கமிட்டியாக இருந்து வெரிஃபை பண்ணுச்சு அப்படின்னா அதை நம்பலாம் நம்ம. அப்படிப்பட்ட ஒரு டிரான்ஸ்பரண்ட் மெக்கானிசம் இது வரைக்கும் EC election கமிஷனில் இல்லை.
இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் நான் பொன்ராஜ் அவர்களிடம் அலைபேசியில் பேசினேன். அப்போது என்னுடைய சில சந்தேகங்களை கேட்டபோது அவர் சொன்ன தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது, நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த EVM என்று சொல்லக்கூடிய மிஷின், அதற்குள் பொருத்தப்படுகிற சிப், இது யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்று அதை தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. மற்றொன்று அந்த EVM machine repair ஆச்சுன்னா அதை ரிப்பேருக்கு எங்க கொடுக்கிறோமோ அந்த இடத்துல இதை என்ன வேணாலும் பண்ண முடியும். இது ரெண்டும் யாருடைய கட்டுப்பாட்டில் நேரடியாக இருக்கிறது அப்படின்னு கேட்டா தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டில் அல்ல. உங்களுக்கு எல்லாம் தெரியும், தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்ததுன்னா நமக்கு சரி, இது பிரச்சனை இல்லை. ஆனா இவ்வளவு காலம் நம்ம நினைச்சிட்டு இருந்தது தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு அப்படின்னு. ஆனா அப்படி கிடையாது. இது EVM தயாரிக்கக்கூடிய தயாரிப்பு நிறுவனங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஆனால் அந்த EVM தயாரிக்கக்கூடிய தயாரிப்பு நிறுவனங்களுடைய தலைமை பொறுப்பில் யார் இருக்கிறார்கள்? சமீபத்தில் உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், பாஜக ஆதரவாளர்கள் அந்த தலைமை பொறுப்புல கொண்டு வந்து உட்கார வைத்திருக்கிறாங்க. அப்போ நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த EVM என்பது தயாரிக்கக்கூடிய நேரத்தில் இந்த பித்தலாட்டத்தை வேண்டுமானால் ஏற்படுத்தலாம். மற்றொன்று ரிப்பேர் ஆகக்கூடிய டைம்ல இந்த பித்தலாட்டத்தை ஏற்படுத்தலாம் என்று அவர் சொல்கிறார். அதாவது இன்றைக்கு சமீபத்துல 17 லட்சம் வாக்கு எந்திரங்கள் இருக்கக்கூடிய நம்முடைய நாட்டில் 6.5 லட்சம் வாக்கு எந்திரங்கள் குளறுபடியாகி இருக்கிறது என்கிற ஒரு தகவல் வருகிறது. அப்படியானால் இந்த 6.5 லட்சம் வாக்கு எந்திரங்களில், அதாவது குளறுபடி ஆன வாக்கு எந்திரங்களில் இந்த மாற்றத்தை நிகழ்த்த முடியும் அப்படின்னு பொன்ராஜ் சொல்றார். ஏற்கனவே நாம் ஒரு பதிவுல சொல்லியிருந்தோம், இந்த சிப்பை தயாரிக்கக்கூடிய ஜெர்மன் நிறுவனம் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டிருக்கிறது. அதுல என்ன வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் மாற்றி அமைக்கலாம், நாம் நினைக்கக்கூடிய ரிசல்ட்டை நம்ம கொண்டு வரலாம். அதாவது பொன்ராஜ் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, கடைசி நேரத்துல தான் இந்த சின்னம் வந்து அப்லோட் பண்ணுவாங்க. இந்த வரிசைப்படி சின்னத்தை அப்லோட் பண்றது கடைசி நேரத்துல. இந்த நேரத்தில் நாம் இறுதியாக அந்த சாஃப்ட்வேர்ல என்ன கோடை நம்ம உருவாக்குறோமோ அதை வைத்து நாம் ரிசல்ட்டை மாற்ற முடியும். இல்லாம இருந்தா நாம் நினைக்கிற சின்னத்திற்கு வாக்குகள் கூடுதலாக விழுவதாக மாற்றி அமைக்க முடியும் என்று பொன்ராஜ் அவர்கள் சொல்கிறார். இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இதுக்கு தீர்வே இல்லையா அப்படின்னு நான் அவற்றை கேட்கிறேன். இப்போ மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு இருக்கு. அது தொடர்பாக உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு நோட்டீஸ் விட்டுருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, முழுவதுமான விவிபேட், அதாவது வாக்கியந்திரங்களில் பதிவாகக்கூடிய வாக்குகளும் விவிபேட்ல பதிவாகக்கூடிய வாக்குகள் ரெண்டையுமே முழுவதுமாக எண்ண வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இன்றைக்கு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக உடனடியாக இதை என்ன பண்ண போறீங்க, இதை உடனடியாக பதில் சொல்லுங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்திற்கு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. அப்ப இது பலன் அளிக்குமா என்று நான் பொன்ராஜ் அவர்களிடம் கேட்கிறேன். அதற்கு அவர் பொன்ராஜ் சொன்ன பதில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இது நிச்சயமாக பலன் அளிக்கும். ஆனா என்ன பண்ணணும் அப்படின்னா, விவிபேட்ல நம்ம இப்ப நான் வந்து கை சின்னத்துக்கு வாக்களிக்கிறேன்னு வைங்க, இந்த கை சின்னம் தான் விவிபேட்ல இருந்து ஸ்லிப்பா வெளியே வருதா அப்படின்னு நான் உறுதிப்படுத்திக்கணும். அந்த ஸ்லிப்பை நான் கையில் எடுத்து பார்க்கணும். ஆமா, கை சின்னத்துக்கு தான் போட்டிருக்கிறேன், இல்ல உதயசூரியனுக்கு தான் போட்டிருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு உறுதி செய்யப்படணும். அதுக்கப்புறம் அந்த ஸ்லிப்பை தனியா ஒரு இடத்துல நம்ம சேமிக்கணும்.
அந்த தனியா சேமிக்கிற இடத்துல இருந்து இந்த EVMல பதிவான வாக்குகள் இருக்கு இல்லையா, இதை ரெண்டையும் சேர்த்து எண்ணணும். அப்படி எண்ணுனா இந்த பிரச்சனை வராது, இதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும். இந்த சாஃப்ட்வேர்ல இவங்க ஏதாவது பண்ணாங்கன்னா திருட்டுத்தனம் பண்ணா நம்ம கண்டுபிடிச்சிட முடியும் அப்படின்னு பொன்ராஜ் அவர்கள் சொல்கிறார். இப்ப நல்லா பாத்துங்க, நம்ம இப்ப விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய நேரம் இது இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் மாதிரியான கட்சிகள் இந்தியா முழுவதும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இப்ப பூத் ஏஜென்ட் ஆகட்டும் மற்றவர்களாகட்டும் எல்லாருக்கிட்டையுமே இந்த விழிப்புணர்வை கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. என்ன, இப்ப நான் போய் வாக்களிக்கிறேன், வாக்களிக்கிறது இந்த சின்னத்துக்கு தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்றதுக்கு விவிபேட்ல இருந்து ஸ்லிப் வருது. ஸ்லிப்பை நான் கையில் எடுத்து பார்க்கணும், அது ரொம்ப முக்கியமானது. கையில் எடுத்து பார்க்கறேன், ஓகே உதயசூரியனுக்கு விழுந்துருச்சு. இப்ப அந்த ஸ்லிப்பை நான் எடுத்து கொண்டு போய் சேவ் பண்றதுக்கு அங்க ஒரு வாக்குப்பெட்டி மாதிரியான ஒரு விஷயத்தை வச்சிருக்கணும், அதுல நான் போடணும். இப்படி செய்வதால் மூலம்தான் இதை தடுக்க முடியும், அல்லது இதுல ஏதாவது பித்தலாட்டங்கள் பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு செய்தி அவர் சொல்றாரு, என்ன அப்படின்னா, இப்ப எலெக்ஷன் கமிஷன் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் கோடு இருக்கு இல்லையா, இந்த சாஃப்ட்வேர் கோடை வெரிஃபை பண்ணக்கூடிய இண்டிபெண்டன்ட் கமிட்டியை உருவாக்கணும். அந்த கமிட்டியை பார்த்து நீங்க அந்த கமிட்டியில பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் கமிட்டியா இருக்கணும். அது அதாவது மிக முக்கியமான நிபுணர்கள் அடங்கிய கமிட்டியாக இருக்கணும். அவங்க இதை வெரிஃபை பண்ணாங்க அப்படின்னா, அதை வெரிஃபை பண்ணிக்கிட்டு நீங்க மற்ற விஷயங்களுக்குள்ள போனீங்க அப்படின்னா இதுல இருந்து நம்ம வந்து நம்மை பாதுகாக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்றாங்க. அதாவது நல்லா கேட்டுங்க, எவ்வளவு பெரிய சிக்கலான விஷயங்களை, அதாவது எவ்வளவு பெரிய அதிர்ச்சிகரமான தகவலை அவர் சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்த EVM என்று சொல்லக்கூடிய வாக்கு இயந்திரத்துக்குள் ஒரு சிப்பை நாம் வைத்தால் போதும், நினைப்பதை போன்ற விஷயத்தை நாம் மாற்றி அமைக்க முடியும் அப்படிங்கிறத அடிச்சு பேசுறாரு. இன்னொன்னு, அந்த பத்திரிகையாளர் மன்றத்தில் அவர் வந்து செய்முறை விளக்கமாக செய்தார். பிராக்டிக்கல்னு சொல்றோம் இல்லையா, இது எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிறத செய்முறை விளக்கமாக அவர் கொடுத்திருக்கிறார். இப்ப நான் என்ன கேட்கிறேன், உடனடியாக இந்த தேர்தல், அதாவது தேர்தல் நடக்க போகுது, அதுக்கப்புறம் நீங்க ஜூன் முதல் வாரத்துல வாக்கு எண்ணிக்கை நடக்க போகிறது. இந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெறுவதற்கு முன்னாடியே மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் அனைத்து விவிபேட் ஸ்லிப்புகளும் அதே மாதிரி வாக்கு இயந்திரங்களில் பதிவாகக்கூடிய வாக்குகளையும் சேர்த்து அது ஒத்து போகிறதா என்று எண்ணி பார்ப்பதற்கான உத்தரவை தேர்தல் ஆணையத்திற்கு கொடுக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு டைம் எடுத்துக்கிட்டோம்னா பிரச்சனை. இப்ப இந்த தேர்தல் வந்து வாக்கு எண்ணிக்கை நடந்து முடிந்ததற்கு பிறகு உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திட்ட இனி வரக்கூடிய தேர்தலை இப்படி இப்படி எல்லாம் பண்ணணும்னு சொன்னா பயன் இல்லை. அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, உடனடியாக உச்ச நீதிமன்றம் விரைவாக செயல்பட்டு இதற்கான தீர்வை கொண்டு வர வேண்டும். இல்லை என்றால் தேர்தல் ஜனநாயக பூர்வமாக நேர்மையாக நடக்குமா என்பது தெரியவில்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.